இந்த மை வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து பிளாக் மேஜிக்கோ இல்லை மாய மந்திரமோ அப்படியெல்லாம் கிடையாது.
Meriba paneer soda. I trust Meriba.
சொன்னால் உங்களுக்கு தான் மேரேஜ் ஆகிடுச்சு, இதுக்கு நீங்கள் இன்னொரு விதவைக்கு நீங்கள் ஏன் வாழ்வு கொடுக்கணும், அப்போ அவங்க இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ஒருத்தரை நான் சத்தம் போட்டே நான் வச்சுருக்கேன். அது லவ்வர்ஸ் பிரிஞ்சிருக்காங்க, நான் மன உளைச்சலில் இருக்கேன், இல்லை சூசைடுக்கு போகிறேன், எதுவுமே பண்ண முடியல, என்னால் வந்து கோர்ட்டு கேஸு போயும் அவங்கக்கிட்ட வாதாட முடியல அப்படிங்கிறவங்க எங்களை தொடர்பு கொண்டு இந்த மையை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்குரிய
இப்ப பொதுவாவே நெறைய பேர் எங்க பார்த்தாலுமே வந்து வசிய மை எங்ககிட்ட இருக்கு. நாங்க குடுக்குற மைய வச்சுமே நீங்க வசியம் பண்ணிரலாம் அப்படிங்கிற மாரி நெறைய பேர்லாம் இப்ப வந்தவங்கலாம் நெறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, கூடிய சீக்கிரமா இது எல்லாராலயும் பண்ண முடிய ஒரு விஷயமா?
விஷயமை வந்து அது ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு வந்து தானாக நடந்த விஷயங்கள் இது. இந்த மூலிகையை காமிச்சு நாங்கள் மலைகள்லாம் போகும்போது அந்த மூலிகையை காமிச்சு அந்த மிக்சிங் பண்ணி ஒவ்வொருத்தவங்களையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய சில மூலிகைகள்லாம் இருக்குது.
இந்த வசியமை தயாரிக்கிறதுல முக்கியமான மூலப்பொருள் தாவரங்கள்ல எது?
கேன்சர் பேஷண்ட்டை வந்து என்னால் க்யூர் பண்ண முடியும். ஏன்னா எங்களோட ஓன் ரிலேட்டிவ்க்கே இருந்துச்சு, அதை சரி பண்ணி இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நிலமையில இருக்காங்க. ஆனால்
ரிஃப்ளெக்ட் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. வசியம் சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ண இன்னைக்கு அஸ்ட்ராலஜர் அண்ட் Healer ஹேமா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க நிறைய விஷயங்கள் இருக்கு. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கங்க.
வசியத்துல ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய நீங்க உங்க மூலயமா நிறைய பேர் நிறைய பலன்களை வந்து அடைஞ்சிருக்காங்க. அந்த வகையில இப்ப ஏதாச்சும் புது மைகள் வந்திருக்கா வசியத்துல? ஸோ அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் கிளியரா சொல்றீங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். அதாவது வசியத்தில் வந்து மைகள்ன்றது ஒன்று தான் இருக்குது. அந்த ஒன்று வந்து உங்களுக்கு வந்து நன்மை தரக்கூடியதாக தான் இருக்கும். அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க. அப்புறம் வந்து இந்த மையை பற்றி கொஞ்சம் சொல்லிடுவேன். இந்த மையை வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து பிளாக் மேஜிக்கோ இல்லை மாய மந்திரமோ அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் சில இதில் வந்து சொல்கிறாங்க இது பிளாக் மேஜிக்கு, நீங்கள் பிளாக் மேஜிக் பண்ணுறீங்களா அப்படியெல்லாம் கேட்குறாங்க. நிச்சயமாக அது பிளாக் மேஜிக் கிடையாது. அது முழுக்க முழுக்க இயற்கையோட மூலிகையை கொண்டு தயாரிக்கப்படுறது. தயாரிக்கப்படுறதுங்கிறதோட அது மெருகேற்றி அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணி அது அதாவது காய வைக்கணும், உலர்த்தணும். அந்த மூலிகையை எடுக்கும் போது சில சாப நிவர்த்தியெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் பண்ணி லட்சத்தெட்டு வாட்டி உரு ஜெபிச்சு அதுக்கும் விரதம் இருந்து 48 நாள் அதுக்கும் விரதம் இருந்து தான் அந்த மையை நம்ம தயாரிக்க முடியும். அதுக்குரிய நாட்கள் வந்து அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி அந்த டைமில் தான் அந்த மையை பண்ண முடியும். அப்படி பண்ணும்போது தான் அந்த ஜபிக்கும் போது அந்த மந்திரங்கள் வந்து அங்கே போய் சேர்ந்து கடவுள் போய் சேர்ந்து அந்த மையை வந்து நாங்கள் தயாரிக்கிறோம். அப்படி தயாரித்து கொடுக்கும்போது, அதாவது கணவன் மனைவி பிரச்சனை இருக்காங்க, லவ்வர்ஸ் வந்து பிரிஞ்சு இருக்கவங்க, ரொம்ப நாள், அதாவது இப்போ என்னென்னா முன்னாடியெல்லாம் வந்து ஒரு 20 சின்ன வயசில் கொஞ்சம் பேர் வந்து ஃப்ரெண்டாக பழகி இருந்திருப்பாங்க. நம்மளோட ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்கும். ஆனால் அவங்க வந்து சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் வேறு யாரையோ மேரேஜ் பண்ணிக்க வேண்டிய கட்டாயம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அவங்க நாட்கள் வந்து கடந்து போயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த பர்சனை ஒரு நாளாவது பார்க்க மாட்டோமா அப்படின்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு வலி இருக்கும். அவங்கள பார்க்க மாட்டோமா, அவங்கக்கிட்ட ஒரு வாட்டியாவது பேச மாட்டோமான்னு. அந்த மாதிரி தொடர்பு கொள்ளாமல் இருக்காங்க பார்த்தீங்களா ஆட்கள், அவங்க கூட இந்த வசியமை மூலிமா தொடர்பு கொள்ள முடியும். நீண்ட நாளாக பேசாமல் இருக்காங்க, நீண்ட நாளாக வந்து பிளாக் பண்ணி போயிட்டாங்க, ஆனால் அவங்களோட பேசணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அவங்களுக்கும் கொஞ்சம் காலம் கடந்து போய் கொஞ்சம் ஏஜ் ஆகிடுது, சரி அந்த நண்பர்களை பார்க்க மாட்டோமா அப்படின்னு எல்லாரோட மனசுலேயும் இருக்கும். ஸோ அவங்கள கூட இந்த வசியமையில் சேர்த்து வச்சு அவங்கள பேச வச்சுக்க முடியும். அது வந்து டைம் ஒரு 10 days to 21 டேஸ்க்குள்ளே உங்களுக்குரிய விஷயங்கள் நடக்கும். ஒரு சிலருக்கு காலதாமதம் ஆகலாம், because அவங்களோட கர்மா பொறுத்து அந்த வசியமை வந்து வேலை செய்யும். ஸோ நிறைய பேர் வந்து கால்ஸ் எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி சேர்ந்துருக்காங்க, நிறையா வந்து பாசிட்டிவ் இது கொடுத்துருக்காங்க எனக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த வசியமையை வந்து யூஸ் பண்ணும்போது இந்த விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதாவது பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க, அது கணவன் மனைவி, அப்புறம் லவ்வர்ஸு, அப்புறம் பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க அன்பிளாக் பண்ணணும் அப்படிங்கிறது, அப்புறம் லிவ்இன் ரிலேஷனில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாமே இந்த வசியமை வந்து யூஸ் ஆகும். ப்ளஸ் வந்து சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபோன் பண்ணி மேடம் எனக்கு வந்து ஒரு பொண்ணு போயிட்டுருக்கு, என்னை பார்த்துட்டே இருக்குது, என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்குது, ஆனால் என்னை வந்து தொடர்பு கொள்ள மாட்டேங்குது அப்படின்னா, அப்போ அவங்கக்கிட்ட நான் கேட்பேன், என்னங்க உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா அப்படின்னா, எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு யார் அப்போ யார் பொண்ணா, இல்லை நான் அவங்க விதவையாக இருக்காங்க, நான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். சொன்னால் உங்களுக்கு தான் மேரேஜ் ஆகிடுச்சு, எதுக்கு நீங்கள் இன்னொரு விதவைக்கு நீங்கள் ஏன் வாழ்வு கொடுக்கணும், அப்போ அவங்க இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ஒருத்தரை நான் 2-3 பேர் அந்த மாதிரி சத்தம் போட்டே நான் வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி இல்லீகல் ரிலேஷன்ஷிப்க்கோ, அதாவது தர்மத்துக்கு எதிராக நடக்கிற விஷயங்களுக்கோ நான் வந்து துணை போகவும் மாட்டேன், அந்த மையம் செஞ்சு தர மாட்டேன். ஸோ அதனால் அப்படிப்பட்ட ஆட்கள் என்னை வந்து தொடர்பு கொள்ள வேணாம். ஸோ உங்களுக்கு நிஜமாகவே ஒரு ரிலேஷன்ஷிப் வேணும், அதாவது லவ்வர்ஸ் பிரிஞ்சிருக்காங்க, நான் மன உளைச்சலில் இருக்கேன், இல்லை சூசைடுக்கு போகிறேன், நிறைய பேர் போகிறாங்க அது மாதிரி சூசைட் போகிறேன் அப்படிங்கிறவங்க எதுவுமே பண்ண முடியல, என்னால் வந்து கோர்ட்டு கேஸு போயும் அவங்கக்கிட்ட வாதாட முடியல அப்படிங்கிறவங்க எங்களை தொடர்பு கொண்டு இந்த மையை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்குரிய பாசிட்டிவாக அவங்க கேட்குற ரிசல்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இந்த வசிய மையங்கிறது இயற்கை, முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த விஷயங்கள். அவங்களுக்கும் அந்த டைம், அந்த நேரம், காலம் வந்தால் தான் என்னை தொடர்பு கொள்ள முடியும். இது வந்து அனுபவபூர்வமாக நான் உணர்கிற உண்மை. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்னால, அதாவது கோர்ட் கேஸ் போயிட்டு டைவர்ஸ் வரலும் போனவங்க எங்களை தொடர்பு கொண்டாங்கன்னா இந்த டைவர்ஸ் நடக்காமல், அதாவது ஒருத்தருக்கு விருப்பம் இருக்கும், ஒருத்தருக்கு விருப்பம் இருக்காது, சில சூழ்நிலைகளுக்கால பிரிஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து எங்களை தொடர்பு கொண்டாங்கன்னா அவங்களுக்குரிய விஷயங்களை இந்த வசியம் மூலியமாக செஞ்சு கொடுத்துருவோம். அதில் வந்து கொஞ்சம் ஹீலிங்கும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஹீலிங்கும் பண்ணிவிட்டு கர்மா கிளென்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வசியமையை நாங்கள் கொடுக்கும்போது அது பக்காவாக அவங்களுக்கு வேலை செஞ்சு.
இப்போ இந்த காதல் சார்ந்த பிரச்சனைகளே பல பேருக்கு நிறையவே இருக்கும். முக்கியமா வந்து இப்போ ஆணுக்கும் ஓகேவா இருக்கட்டும் அந்த காதல்ல, பெண்ணுக்கும் ஓகேவா இருக்கும். பட் இருந்தாலுமே ரெண்டு பேர் குடும்பத்தை நினச்சி கொஞ்சம் பிரிஞ்சு போற சுச்சுவேஷன்ல இருப்பாங்க. முக்கியமா பெண் வீட்டார் சைட்லலாம் வந்து தன்னுடைய குடும்பத்துல யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிடுவாங்களா அப்படிங்கிறதுக்காகவே தன்னுடைய காதல்கள் எல்லாம் வந்து மறைப்பாங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த மை மூலியமா தன்னுடைய குடும்பத்தெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். சிலர் வந்து காஸ்ட் பிரச்சனையினால் ஒதுங்கி போயிடுறவங்க, இல்லைன்னா வந்து ரொம்ப நாள் பழகுனா மேடம், ஆனால் அவன் வந்து இப்போ ஃபோனே பண்ணுறதில்ல, பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அதே மாதிரி அவங்க அம்மா அப்பா ஒத்துக்கிற மாதிரி சில இந்த மையம் வச்சு பண்ணி கொடுக்க முடியும். அதுக்கு அவங்களோட date of birth, time, place of birth வேணும், ஜாதகமும் ஃபோட்டோவும் வேணும். இருந்துச்சுன்னா பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ பொதுவாகவே நிறைய பேர் எங்கே பார்த்தாலுமே வந்து வசிய மையம் எங்ககிட்ட இருக்குது, நாங்கள் கொடுக்குற மையம் வச்சுமே நீங்கள் வசியம் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்லாம் இப்போ வந்தவங்களாம் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இதில் ரொம்ப காலமாக இருந்துட்டு இருக்கீங்க. வசிய மை தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு அருளை கடவுள் மூலியமா நீங்கள் நல்லபடியாக நிறைய பேருக்கு பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொல்லுங்கள், கூடிய சீக்கிரமாக இது எல்லாராலையும் பண்ண முடிய ஒரு விஷயமா இந்த மை தயாரிச்சு கொடுக்குற ஒன்று?
நான் வந்து இந்த இடத்துல வந்து உட்காந்து இங்கே வீடியோ கொடுக்கறதுக்கே எனக்கு 25 வருஷம் ஆச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் வந்து கடந்து வந்த பாதைகள் வந்து கொஞ்சம் சிரமம்தான். அந்த மாதிரி இருக்கிறச்ச ஒன் பை ஒன்னாக நமக்கு வந்து இயற்கை வந்து வழி நடத்தும் நம்மளை. தாத்தா வந்து சித்தர் இல்லையா? ஸோ என்னோட ப்ரொஃபஷன் வந்து வேறு இதில் இந்த ஃபோட்டோ எல்லாம் பண்ணி அம்பாலோட ஃபோட்டோஸ் அந்த மாதிரி பண்ணி கொடுக்குற இதில், காமாட்சி அம்மன் அந்த மாதிரி பண்ணி கொடுக்குற இதில் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் மகாலட்சுமி பூஜையை வந்து பண்ண ஆரம்பித்தேன் ஒரு 25 வருஷமாக. அது பண்ண உடனே எங்கள் தாத்தாவோட சித்தர் இல்லையா, ஸோ அவங்க வந்து என்னோடய பாடி இதில் வந்துட்டு சோல் கனெக்டடாக இருக்கும்போது நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு கேன்சர், சுகர் பேஷண்ட்டு, அந்த மாதிரி கால்லெல்லாம் அடிபட்டு இருக்கவங்களுக்கு புண்ணெல்லாம் ஆற வச்சு அந்த மாதிரி நிறைய என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய பேர் வந்து கிளென்ஸ் பண்ணியிருக்கு. ஸோ அது வந்து என்னோடய அனுபவம். அந்த மாதிரி அனுபவத்தில் என் தாத்தா வந்து ஒரு டைம் அந்த கனவுல வந்து, கனவு நனவாகவே வச்சுக்கோங்களேன், அது மாதிரி வந்து அந்த டைம் வந்து இந்த மூலிகைக்கெல்லாம் எனக்கு காமிச்சு கொடுத்து நிறைய மலைகளுக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன். ஒரு 25 கிலோமீட்டர்லாம் நடந்துலாம் போயிட்டு வந்திருக்கேன், பெரிய பெரிய மலையெல்லாம். அந்த மாதிரி மலைகளில் போகும்போது சில அனுபவங்கள் எங்களுக்கு கிடைச்சிது. அந்த மாதிரி கிடைக்கும் போது சில மூலிகைகளையும் இருக்கும்போது அப்போ வந்து சில விஷயங்கள் சொல்லும் போது அந்த விஷயங்கள் தாத்தா வந்து எழுதி வச்சுருக்காங்க சில குறிப்புகள். ஸோ அதை வந்து படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அந்த மூலிகையை தேடி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் பண்ணி கொடுக்கும் போது தான் சில மந்திரங்கள்லாம் இருக்குது அதுக்கு, அதெல்லாம் ஜபிச்சு பண்ணும்போது தான் அதுக்குரிய விஷயங்கள், அந்த வசியமைக்குரிய விஷயங்கள் நடக்குது. ஸோ அதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சிலருக்கு கொடுத்து அது வந்து ஒரு 2000 பேர் கொடுத்துருப்போம், ஃப்ரீயாக கொடுத்து அவங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொன்னோடனே தான் இன்றைக்கி நான் வந்து அந்த விஷயம் வந்து பண்ண முடியுது. எல்லாராலையும் பண்ண முடியுமா கேட்டால் எனக்கு தெரியல சொல்கிறதுக்கு. எல்லாராலையும் அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இயற்கை வந்து நம்மளோட பேசும். அப்படி பேசி அந்த விஷயங்கள் இது மிக்சிங்கெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த வசியமை வந்து வேலை செய்யும். சிலர் சொல்கிறாங்க எனக்கு நீங்கள் கொடுத்த உடனே உடனேலாம் வேலை செய்யாது, ஒரு 10 நாளாவது ஆகும் அந்த வசியமை அவங்க யூஸ் பண்ணும்போது. அதுக்குரிய காலகட்டங்கள் எல்லாரையும் கேட்டேன்னா நான் வந்து சிவனை கும்பிட்டேன், முருகரை கும்பிட்டேன், எங்கேயுமே எனக்கு விடை கிடைக்கல, அதனால தான் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அது கரெக்டாக எனக்கும் அந்த கனெக்டட் ஒரு பர்சன்ஸ் தான் என்னைய வந்து ஃபோனில் காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்குரிய விஷயங்கள் நான் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு பர்ஃபெக்டாக அவங்களுக்கு வந்து நடந்துடுது.
இப்ப
அதாவது ஒவ்வொரு கதவுகளாக அவங்களுக்கு திறந்துடுது. திறந்து அந்தந்த விஷயங்களுக்குரிய அவங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் நடக்குது.
இந்த வசிய மைய தயாரிக்கக்கூடிய ஆர்வம் உங்களுக்கு அடிப்படையாவே இருந்திருக்கா? அப்ப சின்ன வயசுல இருந்தே வந்து இதுல ஒரு ஆர்வம் இருந்திருக்கு.
சின்ன வயசுலேருந்தே வந்து எனக்கு ஆர்வம் அப்படிலாம் கிடையாது. நான் நல்லா ஓடி ஆடி விளையாடின ஆள் தான். நடுவில் தான் ஒரு 20 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு வந்து இந்த சுவாமி கும்பிடுற அந்த பழக்கமே அப்படி வந்து, ஆனால் என்னோடய ஜாதகம் அதெல்லாம் பார்க்கும்போது, காமாட்சி அம்மன் கோயில் போகும்போது, அங்கே மகா பெரியவா அவங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது, அவங்கெல்லாம் வந்து சொல்லும் போது எனக்கு அப்போ தெரியாது. அப்போ அவங்களாம் ஆசீர்வாதம் பண்ணியிருந்தாங்க எனக்கு ஒரு 2002ல் அந்த மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் நான் பேசாமல் சிரிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாம் ஒன் பை ஒன்னாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்மீக பயணமாக தான் இருக்குது எனக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு விஷயமா நடக்கிறது. ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த கர்மா கிளென்ஸ் பண்ண முடியுது. ஃபுல்லாக கிளென்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 90% 95% பண்ண முடியும்.
இப்ப இந்த வசிய மை தயாரிக்கிறதுல முக்கியமான மூலப்பொருள் என்ன தாவரங்கள்ல?
விஷயமை வந்து அது ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு வந்து தானாக நடந்த விஷயங்கள் இது. இந்த மூலிகையை காமிச்சு நாங்கள் மலைகள்லாம் போகும்போது அந்த மூலிகையை காமிச்சு இதை பண்ண சொல்லி மிக்சிங் பண்ண சொல்லி அந்த மிக்சிங் பண்ணி ஒவ்வொருத்தவங்களையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய சில மூலிகைகள்லாம் இருக்குது. அந்த மூலிகையெல்லாம் அதை வந்து யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குரிய விஷயங்கள், நறுமணம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வா அப்படிங்கிற மாதிரி இந்த வசியமை எங்கெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ, அதாவது நீங்கள் வியாபாரத்துக்கு போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம், கணவன் மனைவி ஒற்றுமைக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பணப்பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க இந்த வசியமையை யூஸ் பண்ணலாம். அதுக்கு கூட வியாபாரமாக இருந்தால் சில யந்திரங்களும் சேர்த்து கொடுப்போம். அதே மாதிரி சில மூலிகைங்களும் சேர்த்து நீங்கள் கேஷ் பாக்ஸில் வைக்கும்போது உங்களுக்கு பண வசியம் ஏற்படும்.
இந்த வசியமை தயாரிக்கிறதுல முக்கியமான மூலப்பொருள் தாவரங்கள்ல எது?
சிம்பிளாக சொல்லணும்னா தொட்டாச்சினிங்கி இருக்குது, வேறு சில மூலிகைகள் இருக்குது. அது சொன்னால் உங்களுக்கு புரியுமான்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் வந்து மலைகளில் கிடைக்கக்கூடியது தான். அதில் ஒன்றே ஒன்று வந்து தொட்டாச்சினிங்கி. அது பேரே வந்து டச் மீ not தான். தொட்டாச்சினிங்கன்னா டச் மீ not தான். இந்த தொட்டாச்சினிங்கி கிட்ட போயிட்டு நீங்கள் போய் உங்களோட கோரிக்கை டெய்லி வச்சிங்கன்னா அதுவும் பேச ஆரம்பிச்சிடும். அது மாதிரி அவ்வளோ பவர்ஃபுல் அந்த தொட்டாச்சினிங்கி.
இப்போ உங்ககிட்ட யாராச்சும் வசியமை வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கான பிரச்சனைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணி அப்புறமா தான் வாங்க முடியுமா, இல்லை நார்மலாவே மை தாங்க அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு போயிடுவாங்க?
நார்மலாக நான் வந்து கொடுக்கறதில்ல. ஃபஸ்ட்டு அவங்களோட date of birth, time, place of birth வேணும். அது ஜாதகத்தை பார்ப்பேன். பார்த்துட்டு அவங்க ஃபஸ்ட்டு சேருவாங்களா அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா தான் அந்த வசிய மையே வந்து, சப்போஸ் சேரலைன்னா அதுக்கு சில பரிகாரங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வசிய மையை வந்து நாங்கள் வந்து ஹோமங்கள் மூலிமா செஞ்சு அதுக்கப்புறமா கொடுப்போம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி டிஃபர் ஆகும் உங்களுக்கு.
இப்போ இந்த வசியமை தயாரிக்கும் போது நேரம், பஞ்சாங்கம், அந்த நட்சத்திரம்லாம் எந்த அளவுக்கு முக்கியமான ஒன்றா இருந்துட்டு இருக்கு?
கண்டிப்பாக நேரம், காலம், நட்சத்திரம், நாள் எல்லாமே அதெல்லாம் சேர்ந்து வந்து பண்ணாதான் அதுக்குரிய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்குரிய மந்திரங்களும் அப்போ ஜபிக்கணும். இப்போ ஈவன் பௌர்ணமிக்கு எடுத்துட்டிங்கன்னா பௌர்ணமிக்கு அந்த 4 திதி போது டைம் பார்த்து தான் நீங்கள் அதை வந்து மிக்சிங்க்கே போக முடியும்.
வசியமையை தயாரிக்கும் போது நீங்க பின்பற்றக்கூடிய ஆன்மீக நடைமுறைகள்லாம் என்ன?
நீங்கள் வந்து யாரையுமே டச் பண்ணக்கூடாது ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து மௌனம் இருக்கணும், மௌனமாக இருக்கணும். அந்த நாள் மௌனமாக இருக்கணும். அன்றைக்கி வந்து ஃபாஸ்டிங் இருக்கணும். அதெல்லாம் இருந்துட்டு பூஜைகள்லாம் பண்ணி முடித்து அதுக்கப்புறம் தான் பண்ண முடியும். அதுக்குரிய டைமிங் மார்னிங்கில் வந்து எடுத்துக்கணும். மார்னிங்கோ இல்லை அந்தி சாயிர நேரமோ பார்த்து தான் பண்ணணும்.
இப்போ இந்த வசியமை அப்படிங்கிறது வந்து எல்லாருமே பயன்படுத்தலாமா, இல்லை குறிப்பிட்ட நபரால வந்து பயன்படுத்த முடியாதா?
ஆண் பெண் எல்லாருமே பயன்படுத்தலாம். இதுக்கு மதம், ஜாதி வேற்றுமை வந்து கிடையாது. இது வந்து சோல் கனெக்டடு, அதாவது நம்மளோட ஆன்மா சம்மந்தப்பட்டது. ஸோ அதனால் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த தீய சக்தியோடு இருக்கிறவங்கள வந்து கிளென்ஸ் பண்ணாமல் நம்ம அந்த வசிய my use பண்ண முடியாது.
இப்போ நீங்கள் எனக்கு ஒரு வசிய மையம் கொடுக்குறீங்க, அது எத்தனை நாளைக்கு எனக்கான சக்திகளை கொடுக்கும்? அது எத்தனை நாளைக்கு நீண்டு இருக்கும்?
வசிய மை வந்து ஒரு 12 இயர்ஸ்க்கு இருக்கும். உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கும். உங்களுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணுறது எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நாங்கள் சொல்லிவிடுவோம். நீங்கள் வாங்கும்போது
அதுக்கான சில வழிமுறைகள்லாம் இருக்குது. அதை நம்ம
வழிமுறைகள் இருக்குது, அதுக்கான சில வழிமுறைகள் இருக்குது. அதை நாங்கள் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணும்போது, ஃபோனில் காண்டாக்ட் பண்ணும்போது நாங்கள் 12 வருஷம் அது வேலை செய்யும்.
அது 12 வருஷம் நமக்காக
அது வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு 10 டேஸ் ஆகும். அந்த 10 டேஸ்லேருந்து உங்களுக்கு கண்டினியூஸாக உங்களுக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும்.
இந்த வசியமை மூலயமா உண்மையிலேயே யாராச்சும் வந்து நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருப்பாங்க இல்லையா? அதில் ஏதாச்சும் உண்மை சம்பவங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்.
ஒரு பொண்ணு ரீசெண்டாக சொல்லிகிட்டே இருந்தது, மேடம் எனக்கு ஒர்க்கே ஆகலை, என்ன பண்ணதுன்னு. நான் சொன்னேன், இது கொஞ்சம் கண்டினியூஸாக யூஸ் பண்ணு அப்படின்னோடனே ரொம்ப ஹாப்பியாக இப்போ தான் ஒரு டே பிஃபோர் எஸ்டர்டே அந்த மாதிரி சொல்லிச்சு, இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது, நான் ரிவ்யூ கூட கொடுக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தது அந்த பொண்ணு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அந்த பொண்ணு. அந்த அவனோட ஹஸ்பண்ட் வந்து யார் கூடயோ போயிட்டுருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தது. பொண்ணுக்கிட்டேயும் பேசாமல் வேறு கனெக்ஷனில் இருக்காங்க அப்படின்னு அந்த பொண்ணு இது பண்ணிகிட்டு இருந்தது, கஷ்டப்பட்டுட்டு இருந்தது. அப்போ விஷயமை யூஸ் பண்ணி நல்லா இருக்கு மேடம், ரொம்ப நல்லா இருக்கேன் நான் சொல்லிச்சு அந்த பொண்ணு.
இப்போ கேன்சர் சார்ந்த சில விஷயங்களுக்கு கூட உங்ககிட்ட தீர்வு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி நீங்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை சார்ந்த
கேன்சர் பேஷண்ட்டை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு க்யூர் பண்ண முடியும். ஏன்னா எங்களோட ஓன் ரிலேட்டிவ்க்கே இருந்துச்சு, அதை சரி பண்ணி இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நிலமையில இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம கேன்சர் பேஷண்ட்டை பார்க்கணுன்னா நம்மளால் அந்த ஆறாவும் எனர்ஜி செட் ஆகிறதில்ல, கிட்ட போய் நேரடியாக பார்க்க முடியாது. நீங்கள் வந்து ஃபோட்டோ மட்டும் அனுப்புனா அந்த கேன்சர் பேஷண்ட்டை வந்து க்யூர் பண்ண முடியும். அதாவது அதுக்குரிய கரெக்டான மெடிசன் அவங்க சாப்பிட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களால கிளியர் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த கோமா ஸ்டேஜில் இருக்காங்க பார்த்தீங்களா, கோமா ஸ்டேஜில் இருந்துட்டு மீண்டு வராமல் ஆக்சிடெண்ட் ஆகி அந்த மாதிரி இருக்காங்களா, அவங்கள கூட ஒரே வாரத்தில் வீட்டுக்கு அனுப்பிட முடியும். சில பூஜைகள்லாம் பண்ணும்போது அவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. சில தீராத பிரச்சனையாக சிலர் கண்டினியூஸாக அவஸ்தைப்படுவாங்க, வருஷ வருஷமாக காலம் காலமாக. அவங்களாம் கூட எங்களை தொடர்பு கொண்டாங்கன்னா அவங்களுக்குரிய சிலர் வீட்டில் வந்து கண்டினியூஸாக கேட்டிருந்தேன், இப்போது கண்டினியூஸாக மரணம் நிகழ்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது, ஒருத்தங்களுமே உயிரோட எல்லாம் மாற்றி மாற்றி ஒன்று ஒன்றா உயிர் போயிட்டே இருக்குது வீட்டில் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கும் கூட சில ஹோமங்கள் சில பரிகாரங்கள் பண்ணும்போது அவங்களுக்கும் அந்த விஷயங்கள் வந்து சரியாயிடும்.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.